ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டாரவன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனில் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாழ்ந்து போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய, எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களில் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி பிறழாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி விரும்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன்.
தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வரும் காத்திருங்கள் விழிகளே. தமிழீழம் பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே எங்கள் தலைநகரே.
இலங்கையின் அதிபராக இருந்த ராஜபக்சேயின் சகோதரர்களான கோத்தபய ராஜபக்சே, பசில் ராஜபக்சே போன்றவர்கள் அதிபருக்கு அடுத்த நிலையில் அதிகாரம் செலுத்துபவர்களாக வாழ்கிறார்கள். ஆனால் அதற்கு நேர்மாறாக தமிழீழத்தில் நடைபெறுகிறது. இதுகுறித்து பிரபாகரனின் அண்ணன் மனோகரன் தனது கருத்தோட்டத்தை பதிவு செய்திருக்கிறார்.
எனது தம்பி பிரபாகரன் போராட்டத்தை Tamil மக்களின் தேசிய சொத்தாக கருதினார். அங்கு குடும்பம், தாய் தந்தை, அண்ணன் என்ற உறவுகளுக்கு இடம் கிடையாது. எந்த விதமான வகையிலும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தாமலேயே வாழ்ந்த எனது தந்தையைப் போலவே தம்பியும் நேர்மையின் வடிவாக வாழ்ந்தார். அவருக்கு அண்ணனாக வாழ்வது மிகவும் கடுமையான தியாகம் என்றுதான் நான் கூறுவேன். தம்பியின் அதிகாரத்தை எந்த விதத்திலும் பயன்படுத்தாத ஒரு அண்ணனாக வாழ்வதுதான் சிறந்த வாழ்வாக கருதி வாழ்ந்தேன். அவரது அண்ணன் என்பதற்காக தேசத்துக்கு சொந்தமான வாகனத்தில் நான் ஏறி பயணிக்க முடியாது. நாங்கள் எங்களது சொந்த கால்களிலே நடந்தோம். தம்பி போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த ஆரம்ப காலங்களில் எங்களோடு உறவு கொள்ளவே அயலவர்கள் அஞ்சினார்கள். எங்களது தாயும் தந்தையும் பொலிகண்டி கந்தவனமாலய மடத்தில் படுத்துறங்கிய காலங்கள் இருக்கிறது. தங்கள் வீட்டை என் தாய் தந்தையர் தாண்டி போனால் இராணுவத்தால் தங்களுக்கு ஆபத்து வரும் என்று கூறி போகக்கூடாது என்று கூறியவர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் தம்பியின் ஆட்சி மலர்ந்த போது அவர்கள் எங்கள் பெற்றோரை வரவேற்க முன்வந்தார்கள். அப்போதும் நாங்கள் பழையதை மறவாது வாழ்ந்தோம். பிரபாகரனின் ஒழுக்கத்துக்குரிய தியாக வாழ்வை எனது தந்தையும் தாயும் வாழ்ந்தார்கள். நானும் எனது குடும்பமும் அந்த வழிதான் நடந்தோம். தனது குடும்பத்தவர் என்பதற்காக எங்களை என் தம்பி தனியாக கவனித்ததே கிடையாது. ஒரு சிறிய உதாரணத்தை நான் கூற விரும்புகிறேன். ஒரு தடவை என் தம்பியின் மகன் சால்ஸ் சிறுவனாக இருந்தபோது தனக்கு ஒரு விளையாட்டுப் பொருள் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பிரபாகரன் பதிலளித்தார். நிதி பொறுப்பாளரான தமிழேந்தி தனக்கு இதுவரை வாழ்க்கைக்கு ஆதாரமான மாத சம்பளத்தை வழங்கவில்லை, அதனால் விளையாட்டுப் பொருளை வாங்கித்தர முடியவில்லை என்று மகனை அமைதிப்படுத்தினார். தனது பிள்ளைக்கு ஒரு விளையாட்டு சாமானை வாங்கக்கூட அவர் இயக்கத்தில் தனக்கிருந்த அதிகாரத்தை ஒருபோதும் பாவித்தது கிடையாது. எங்கள் தந்தையைப் போலவே தம்பியும் எளிமையான வாழ்வைத்தான் வாழ்ந்தார். Denmark கில் உள்ள இயக்க நிர்வாகிகளின் தவறான போக்கு குறித்து ஆதாரங்களுடன் ஒரு கடிதம் எழுதி வன்னியில் வாழ்ந்த என் தந்தைக்கு அனுப்பி தம்பியிடம் கொடுக்கும்படி அவருக்கு தனியான கடிதம் ஒன்றையும் இணைத்து அனுப்பினேன். நான் அனுப்பிய கடிதம் கிடைத்ததும் எங்கள் தந்தை வேலுப்பிள்ளை ஒரு வேலை செய்தார். அந்த முறைப்பாட்டு கடிதத்தை திறந்து பார்க்காமலே எனக்கு திருப்பி அனுப்பினார். பிரிக்கப்படாத அந்த கடிதத்தின் மேலுரையில் ஒரு குறிப்புரை எழுதியிருந்தார். நான் அவருடைய தந்தை, நீ அவருடைய அண்ணன், நாம் இருவரும் அவரின் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். ஆனாலும் தியாக வடிவமே உருவான ஒரு போராட்டத்தில் உறவுமுறை என்ற காரணத்தை பயன்படுத்தி யாதொரு தாக்கத்தையும் செய்தல் கூடாது என்று அந்த கடிதத்தில் என் தந்தை எனக்கு சுட்டிக்காட்டியிருந்தார். அதே கடிதம் எனது தந்தையாரிடமிருந்து பிரபாகரனுக்கு போயிருந்தால் அதைவிட நீண்ட குறிப்புகளுடன் உடைத்து பார்க்காமலே எனக்கு தம்பி திருப்பி அனுப்பியிருப்பார்.
இதுதான் அண்ணன் தம்பி தந்தை என்ற எங்களின் முக்கோண உறவு போராட்டத்தின் பரிணாமமாகும். இந்த நேர்மையும் ஒழுக்கமும் எங்களது தந்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த குடும்ப பாரியம் என்று மனோகரன் குறிப்பிடுகிறார். எனது தம்பி எளிய வாழ்வு வாழ்பவர், பொதுமக்களின் சொத்தை சுயதேவைக்காக பாவிக்கும் பழக்கம் தெரியாதவர். ரத்தம் சிந்திய மாவீரருக்காக சேகரிக்கப்பட்ட பணத்தை தொடும் அளவுக்கு இதயமற்றவர்கள் உலகில் இருப்பார்கள் என்று கருதும் எண்ணம் அவரிடம் ஒருபோதும் கிடையாது. எனவே பொதுப்பணத்தில் ஆடம்பர வாழ்வு என்ற பேச்சுக்கே அவர் வாழ்க்கையில் இடமும் இல்லை. ஆனால் சிங்கள அரசுக்கும் அவருக்கும் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்ற காலத்தில் அவரை பார்க்க எனது குடும்பத்தினர் இங்கிருந்து சென்றார்கள். அவர்கள் Denmark கில் பிளாஸ்டிக் பையால் செய்யப்பட்ட மிக மிக விலை குறைந்த, அதாவது நூறு குரோனர் விலையுள்ள ஒரு சிறு தண்ணீர் தொட்டியை கொண்டு சென்று தம்பியின் குழந்தைகளுக்காக கொடுத்தார்கள். அதைத்தான் சிங்கள அரசு பிரபாகரன் நீச்சல் தொட்டி கட்டி ஆடம்பர வாழ்வு வாழ்கிறார் என்று பிரச்சாரம் செய்தார்கள். ஒரு தூய போராளியின் வாழ்வுக்கும் தனது வாழ்வுக்கும் இடையில் யாதொரு வேறுபாட்டையும் அவர் வைக்கவில்லை. போர் நெருக்கடி ஏற்பட்ட காலங்களில் கூட அவர் தனது பிள்ளைகளில் ஒருவரையாவது என்னிடம் அனுப்பியிருக்கலாமே என்று பலர் கேட்கிறார்கள். ஆனால் எனது தம்பி பற்றற்ற வாழ்வு வாழ்பவர். தனது வேண்டுகோளை ஏற்று தமிழீழ தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளை போராடுவதற்கு அனுப்பி வைக்கும் வேளையில் தனது பிள்ளைகளை மட்டும் வெளிநாடுகளுக்கு பத்திரமாக பிரபாகரன் அனுப்பிவிட்டார் என்று யாரும் பேசுவதற்கு அவர் இடமளிக்காதவர். இது குறித்து அவரிடமே நான் பேசியுள்ளேன். அப்போது அவர், என் வாழ்வு இருக்கும் வரை, நான் நேசித்த ஈழம் இருக்கும் வரை என் பிள்ளைகளின் வாழ்வு என்னுடன் தான் என்று உறுதியாக கூறினார். ஒவ்வொரு போராளியையும் அவர் தன்னுடைய பிள்ளையாக பாவிக்கிறார். ஒவ்வொரு தமிழீழ குடிமகனும் அவருடைய உறவுதான். தன் பிள்ளை மாற்றார் பிள்ளை என்ற பேதம் பார்த்து வாழும் ஒருவரா பிரபாகரன் இல்லையே என்று கூறியுள்ளார். பிரபாகரனின் மனைவியும் குழந்தைகளும் கூட பல துன்பங்களுக்கு ஆளானார்கள். கானக வாழ்க்கையில் அவர்கள் அனுபவித்த துயரம் சொல்ல முடியாதது. நேதாஜி உலகம் அறிந்த மாபெரும் தலைவர். அவர் தம் மனைவியையும் ஒரே மகளையும் Germany அரசின் பாதுகாப்பில் விட்டுச் செல்ல முடிந்தது. ஆனால் பிரபாகரன் தமது குடும்பத்தை பாதுகாப்பாக விட்டுச் செல்ல ஒரு நாடோ பாதுகாக்க ஒரு அரசோ இல்லை. தம்முடனேயே அழைத்து சென்றார். கானகத்தில் அலைந்து திரிந்து பிரபாகரன் துன்பங்களை தாங்கிய போது அவரை விட்டு அகலாது இருந்து அந்த துன்பங்களை தாங்கிக் கொண்டவர் மதிவதனி. கானகத்தின் நடுவில் பிரபாகரன் ஒருமுறை அவரை நான் சந்தித்த போது தாங்கள் அடைந்த துன்பங்களை அவர் விவரித்தார். இந்திய ராணுவம் எங்களை தீவிரமாக வேட்டையாடிய போது இவளையும் குழந்தைகளையும் உறவினர் வீடுகளில் போய் இருக்கும்படி எவ்வளவோ கூறினேன். ஆனால் அவள் கேட்கவில்லை. என்னுடனே இருப்பேன் என்று பிடிவாதம் பிடித்தாள். பின்பு குழந்தைகளை மட்டும் இயக்க ஆதரவாளர்களிடம் ஒப்படைக்க முடிவு செய்தோம். ஒரே இடத்தில் இரண்டு குழந்தைகளையும் வைத்திருக்க விரும்பவில்லை. ஒன்றுக்கு ஏதேனும் நேர்ந்தால் மற்றொன்றாவது பிழைத்திருக்கட்டும் என்றெண்ணி மூத்தவனான சால்சை ஒரு இடத்திலும் இளையவளான துவாரகாவை வேறு இடத்திலும் வளர்க்க ஏற்பாடு செய்தோம். முதலில் இதற்கு ஒப்புக்கொண்டு என்னுடன் வந்தவள் நாங்கள் செல்ல செல்ல குழந்தைகளை எண்ணி புலம்பத் தொடங்கினாள்.
ஆயிரக்கணக்கான தமிழீழ குழந்தைகளின் எதிர்காலம் என்னவென்று தெரியாத நிலையில் உள்ளது. அவர்களுக்கு ஆவதே நம் குழந்தைகளுக்கும் ஆகட்டும் என்று நான் அவளுக்கு ஆறுதல் கூறினேன். ஆனால் சில வேளைகளில் இரவு நேரங்களில் திடீரென எழுந்து குழந்தைகளை நினைத்து கதறி அழுவாள். என்னை பிடிக்க முடியாத இந்திய ராணுவம் மதிவதனியையும் குழந்தைகளையும் எப்படியாவது கைது செய்ய வேண்டும் என்று பெருமுயற்சி செய்தது. நாங்கள் தங்கியிருந்த காட்டில் விமானம் மூலம் குண்டுமழை பொழிந்தது. பல நாட்கள் பதுங்கு குழிகளிலே நாங்கள் வாழ்ந்தோம் என்று பிரபாகரன் குறிப்பிட்டார். பிரபாகரன் குடும்பம் மட்டுமன்றி ஏனைய விடுதலை புலிகளின் குடும்பங்களும் வேட்டையாடப்பட்டன. துரோக இயக்கங்கள் அவர்களை காட்டிக் கொடுத்தன. விடுதலை புலிகளின் குடும்பங்களைச் சேர்ந்த சுமார் இரண்டாயிரம் பேர் துரோக இயக்கங்களின் கொலவெறிக்கு பலியானார்கள். காட்டில் வாழ்ந்த விடுதலை புலிகளின் உளவுறுதியை இந்த நிகழ்ச்சிகள் கொஞ்சமும் பாதிக்கவில்லை. அடுக்கடுக்கான கொடுமைகளுக்கும் துயரங்களுக்கும் ஆளான பொழுதிலும் அவர்கள் சிறிதளவு கூட பாதிக்கப்படாததற்கு காரணம் அவர்கள் நடுவில் பிரபாகரனும் வாழ்ந்து அதே துயரங்களை அவரும் அனுபவித்ததுதான். அதை பார்த்த விடுதலை புலிகள் மேலும் மன உறுதி பெற்றார்கள். இந்த விடயத்தில் பிரபாகரனும் சீனத்தின் தலைவர் மாசேதுங்கும் ஒன்று என்றால் அது மிகையாகாது. செஞ்சீனத்தின் தலைவரான மாசேதுங் தமது படையுடன் பின்வாங்கிச் செல்ல வேண்டிய அவசியம் நேர்ந்தது. நீண்ட பயணம் என்று உலக புகழ் பெற்ற அந்த பயணம் பல ஆயிரம் மைல்கள் காடுகளிலும் மலைகளிலும் பாலைவனங்களிலும் சென்றது. வழிநடுக சியாங்கேஷிக்கின் விமானங்கள் இடைவிடாத குண்டுகளை வீசி தாக்கின. படைகளும் வழிமறித்து சுட்டன. உணவு பற்றாக்குறை, ஆயுத பற்றாக்குறை போன்ற பல துயரங்களை தாங்கி செஞ்சீன வீரர்கள் மனம் சோர்வடையாமல் பயணம் மேற்கொண்டதற்கு காரணம் அவர்களுடனே மாசேதுங் பயணம் செய்ததுதான். வழியில் எத்தனையோ பேர் மடிந்தார்கள். அவர்களுக்காக ஒரு கணம் அஞ்சலி செலுத்திவிட்டு மறுகணம் பயணம் தொடர்ந்ததே தவிர கொஞ்சமும் தடைப்படவில்லை. தனது குழந்தைகளில் ஒன்றினை வழியில் இருந்த சிற்றூரில் இருந்த ஒருவரிடம் ஒப்படைத்து சென்றவர் பிற்காலத்தில் செஞ்சீனத்தின் அதிபராக அவர் ஆன பிறகு தனது குழந்தையை கண்டுபிடிக்க அவர் செய்த எந்த முயற்சியும் வெற்றி பெறவில்லை. மாபெரும் தலைவர் மாசேதுங் வாழ்வில் ஏற்பட்ட சோதனைகள் பிரபாகரன் வாழ்விலும் நேர்ந்தன. பிரபாகரனின் மகள் துவாரகா வயிற்றுப்போக்கு நோயினால் இறந்து போனதாக முதலில் செய்திகள் வெளியாகின. ஆனால் அது தவறான செய்தி என்பது சில காலத்துக்கு பின்புதான் தெரிந்தது. இந்திய படைகள் வெளியேற்றப்பட்ட பின்பே பிரபாகரனின் குடும்பம் மீண்டும் இணைய முடிந்தது. மீண்டும் போர் பற்றிய பேச்சுக்கு நாங்கள் திரும்பினோம். உங்கள் பயிற்சி முகாம்களில் பதினைந்து முதல் இருபது வயதுக்குட்பட்ட பல சிறுவர்களை பார்த்தேன். இதை பற்றி சிங்கள பத்திரிகைகளும் வேண்டாத வெளிநாட்டு பத்திரிகைகளும் குறை கூறுகின்றனவே என்ற கேள்வியை தொடுத்தேன். அதற்கு பிரபாகரன் பதிலளித்தார், அண்ணா, அந்த சின்ன பொடியங்களை போர்க்களத்துக்கு இப்பொழுது அனுப்புவதற்காக நாங்கள் பயிற்சி கொடுக்கவில்லை. எங்கள் இளம் குருத்துகளை அழியவிடும் கொடூரமான மனம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் விடுதலை போராட்டம் நீண்ட காலம் தொடர்ந்து நீடித்தால் போரை தொடர்ந்து நடத்த அடுத்த தலைமுறை படையணியை நாங்கள் உருவாக்கி வருகிறோம். இந்த சிறுவர்கள் இன்னும் ஐந்து ஆண்டுகள் கழித்தே போர்க்களத்துக்கு அனுப்பப்படுவார்கள் என்று கூறிவிட்டு அவர் தொடர்ந்தார். இந்த தலைமுறையைச் சேர்ந்த எங்கள் காலத்திலே இந்த போர் முடிந்து நம் நாடு விடுதலை பெற்று அடுத்த தலைமுறைக்காவது சுதந்திர மனிதர்களாக சுதந்திர காற்றை மக்கள் சுவாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று குறிப்பிட்டார். உங்கள் மக்களின் விடிவுக்காக மட்டும் நீங்கள் போராடவில்லை, எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் விழிப்புணர்வு பெறுவதற்காகவும் உலகமெல்லாம் வாழுகின்ற Tamil மக்கள் தாங்கள் யார் என்பதை உணர்வதற்காகவும் நீங்களும் புலிகளுமாக போராடுகிறீர்கள். உங்கள் போராட்டத்தின் களம் தமிழீழமாக இருந்தாலும் தமிழர் வாழும் நாடுகளிலெல்லாம் அதன் எதிரொலி கேட்க தொடங்கிவிட்டது. Tamil தேசிய உணர்வு பீறிட்டு கிளம்பிவிட்டது. Tamil Eelam விடியும் பொழுது உலகத் தமிழர்கள் வாழ்விலும் விடியல் மலரும் என்று நான் அவருக்கு பதிலளித்தேன். பிரபாகரன் புன்னகை புரிந்தார். அந்த வீர திருமகனின் வெற்றி புன்னகை மலரப்போகும் தமிழீழத்தின் புன்னகையாக எனக்கு அன்று தோன்றியது.
ராஜாதிராஜன் வீராதி வீரன் பண்டார வன்னியன் வழிவந்த பேரன் சூராதி சூரன் சூரிய தேவன் எல்லாள மன்னனின் உயிர்ப்பான தீரன் தமிழீழ மாமன்னன் பிரபாகரன் தமிழரில் தலை நிமிர் வந்து உரிமையை எடுத்து நீ உரிமை காட்டடா, உருமும் புலியாய் நீ உறுதி காட்டடா.
நேர்கள் இதுவரை கேட்டது உலக வரலாற்றில் தமிழினத்தின் மறக்க முடியாத தேடலை மீண்டும் படைத்த தலைவன் பிரபாகரனின் வரலாறு. தாண்டு போயிருந்த தமிழர்களின் அடிமை மனநிலையை மாற்றிய எந்த இடர் வந்த போதும் தலகுனிய மறுத்த வீரநாயகன் பிரபாகரனின் வீரம் பிறந்த தொடர்.
பிரபாகரன் பேரை சொல்லி மீசையை முறுக்கு, பிரபாகரன் தாண்டா எங்கள் விடுதலை நெருப்பு. காலம் ஒன்றை தந்தானே நாங்கள் வெற்றி வாகை சூடிட.
தமிழர் வரலாற்றில் தன்னை விமர்சிப்பவர்களையும் எதிரிகளையும் அவர்களின் உள்ளத்தில் வியந்து பாராட்ட வைத்த நெறி பிறழாத வீரன் பிரபாகரன் தொடர்.
அவனஞ்சாத குணம் கண்டு அயராத உளம் கண்டு அழுவானே எதிராளி வெம்பி.
எழுதியவர் பழ நெடுமாறன். தொடர் மீண்டும் தொடர்கின்றது.
தலைமகனே எம் பிரபாகரனே, எங்க தலைநகரே திருகோணமலையே. தலைமகனே எம் பிரபாகரனே, எங்க தலைநகரே திருகோணமலையே. அதை காணும் ஒரு தருணம் வந்தாத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. அதை காணும் ஒரு தருணம் வந்தாத்திருங்கள் விழிகளே. Tamil Eelam பெருங்காலம் வரை களமாடும் புலிகளே. தலைமகனே எம் பிரபாகரனே, எங்கள் தலைநகரே.